ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதசமம், ஆட்கள் நாட்கள் வேலை சார்ந்த ஒரு கணக்கு வந்து பார்க்கலாம். இரநூத்தி பத்து ஆண்கள் நாளொன்றுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிப்பர். அதே வேலையை நாளொன்றுக்கு பதினான்கு மணி நேரம் வேலை செய்து இருபது நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? இதுதான் கொஷின். கொஷின் நல்லா கவனமாக படிக்கணும். பொதுவாக வந்து நமக்கு வந்து ஆட்கள் நாட்கள் வேலை இதோட விகித சம வாய்ப்பாடு வந்து வேலை பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு வேலை பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள்னு இருக்கும். இங்கே வந்து மணி நேரம் வேலை செய்யுது அப்படின்னு மணி ஹவர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும், நாட்களோடு சேர்த்து மல்டிப்ளை பண்ணியிருக்கணும். So men days hours by work equal to men days hours by work அப்படின்னு நம்ம வாய்ப்பாடு அமைச்சிக்கலாம். நம்ம கணக்கு பொறுத்தளவுக்கு வேலையோட மதிப்பு ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்கள் இன்ட்டு நாட்கள் இன்ட்டு ஹவர்ஸ் மணி, இதை மட்டும் நம்ம பெருக்கி நம்ம விடையை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ஆட்கள் இருக்காங்க. இரநூத்தி பத்து இன்ட்டு பதினெட்டு நாட்கள், ஸோ பதினெட்டு பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு செய்கிறாங்க. ஸோ இன்ட்டு பன்னிரெண்டு, இதுதான் முதல் பார்ட்டில். செகண்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய Men Days ஹவர்ஸுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மென் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும், ஆட்கள் தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ அதை நம்ம எம்டி பாக்ஸில் வச்சுக்கிறோம். டேஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி டேஸு, அதனால் வந்து அந்த டுவெண்ட்டி போட்டுக்கிறோம். ஹவர்ஸ் வந்து பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்க, இன்ட்டு பதினாலு. ஸோ இதில் இருக்கக்கூடிய காமன் ஃபேக்டர் ஜீரோவைக்கு இந்த ஜீரோவை நம்ம கேன்சல் பண்ணலாம். அதுக்கப்புறம் எயிட்டீனை வந்து நம்ம டூவால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நைனு, இந்த ஃபோர்டீனை டூவால் டிவைட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவனு. அதுக்கப்புறம் இந்த செவனையும் நம்ம இது பண்ணலாம். செவனுக்கும் டுவெண்ட்டி ஒனுக்கும் அடித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரீ. ஸோ மிச்சம் இருக்கிறது இந்த டுவெல்லு, இங்கே டூ இருக்குது. இந்த டூவையும் அந்த டுவெல்லையும் நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல் சைடு வந்து சிக்ஸ் ஒன்று வந்துடும். ஸோ மிச்சம் இருக்கிறது இந்த ஆட்கள் அப்படிங்கிற பார்ட்டில் three into nine into six அப்படிங்கிறது மட்டும் வருது. ஸோ இதோட வேல்யூ வந்து ஒன் சிக்ஸ்டி டூ. ஸோ நம்ம கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஒன் சிக்ஸ்டி டூ ஆட்கள், அதாவது ஆண்கள் தேவை அப்படிங்கிறது கரெக்டு. Thank you.